நம்ம இப்போ வந்து படாமியில் இருக்கோம். படாமின்றது நம்ம வரலாற்றில் வந்து வாதாபின்னு சொல்லுவாங்க. நம்ம காஞ்சிபுரத்தில் வந்து பல்லவர்கள் வந்து ஆறாம் நூற்றாண்டில் வந்து அங்கே ஆண்டப்ப அவங்களுக்கு போட்டியாக இங்கே வந்து சாளுக்கிய மன்னர்கள், வாதாபி சாளுக்கியர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வாதாபி சாளுக்கியர்கள் வந்து இங்கே தான் வந்து பெரிய அரசாட்சி நடத்தியிருந்தாங்க. வாதாபி சாளுக்கியர்களுக்கும் நம்ம பல்லவர்களுக்கும் அடிக்கடி போர் நடக்கும். நம்ம காஞ்சிபுரத்தை வந்து அவங்க வந்து சாளுக்கியர்கள் வந்து பல முறை தாக்கி அழிச்சிருக்காங்க. நம்ம இரண்டாம் நம்ம இரண்டாம் நரசிம்மன் அவன் வந்து ராஜசிம்மன்னு சொல்லுவாங்க அவனுக்கு பேர். அவன் வந்து என்ன பண்ணுறான், தன்னுடைய தந்தை காலத்தில் வந்து க காஞ்சிபுரத்தில் வந்து தாக்குனதுக்காக அவனுடைய காலத்தில் வந்து பெரும் பறையை திரட்டி இந்த வாதாபியை வந்து தாக்கி இதை வந்து ஃபுல்லாக வந்து இதாக்குறாரு, இதை வெற்றி கொள்கிறாரு. அவருக்கு பேர் வந்து வாதாபி கொண்டான். வாதாபி கொண்டான்னு அவருக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குது. இங்கேருந்து வந்து கணபதி ஒன்று எடுத்துகிட்டு வந்து அங்கே காஞ்சிபுரத்து பக்கத்தில் வச்ச மாதிரி ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் வாதாபி கணபதினு சொல்கிறாங்க. அந்த வாதாபி கணபதி இன்னமும் நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்குது. அதுதான் அந்த இது. இப்போ இப்போ வந்து அது வந்து மருவி படாமி, வெள்ளைக்காரங்க வந்து அவங்க வாயில் வந்து நுழையில போக்கு, அதனால் அந்த படாமின்ற பேர் இப்போ வந்து வந்திருக்கு போக்கு. இது வந்து சாளுக்கிய மன்னர்களுடைய தலைநகரம். சாளுக்கிய மன்னர்கள் வந்து சிவ விஷ்ணு வழிபாடு விஷ்ணு வழிபாடு அதில் வந்து அந்த பூவராகர் மெயினாக அந்த பன்றி அவதாரத்தை மெயினாக கொண்டாடிருக்காங்க. அவங்க வந்து அந்த பன்றியை வந்து தன்னுடைய கொடியில் வந்து வச்சுருந்துருக்காங்க. பன்றி கொடி தான் அவங்களுக்கு, சாளுக்கியர்களுக்கு. அதில் வந்து இரண்டாம் புலிகேசி அவர் வந்து ரொம்ப வந்து ஒரு புகழ்பெற்ற மன்னர். இரண்டாம் புலிகேசி அவங்களுடைய அந்த கோட்டை கொத்தளங்கள், அந்த வளாகங்கள், குளம், அந்த சின்ன கோயில், குகைவரை கோயில் எல்லாமே இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பாதுகாப்பான இந்த மலை சூழலில் தங்களுடைய அரசாட்சியை நிறுவி இங்கே தான் தலைநகரத்தை அமைச்சு அவங்க வந்து தென்னிந்தியா முழுவதுமே ஆண்டிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் தென்னிந்தியா முழுவதையும் ஆண்டிருக்காங்க.